வணக்கம் நண்பர்களே, Infoston Systems சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். This is David. நம்ம Semiconductor சீரீஸில் இது எயித் எபிசோட். நம்ம இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பேச போகிறோம். அது என்னென்னா, எப்படி ஒரு ஹை லெவல் ப்ரோக்ராமிங்கை எப்படி மிஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய கோ கோடாக நம்ம எப்படி மாற்றுறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். லாஸ்ட் ரெண்டு எபிசோடு, அதாவது சிக்ஸ்த் அண்ட் செவன்த்தில் லாஜிக் கேட்ஸ்னால் என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளோட ரொம்ப தெளிவாக பார்த்துருக்குறோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நமக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியும், ஒரு மிஷினை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் தெரியும், எய்தர் ஜீரோ ஆர் ஒன். அதாவது ஜீரோ அப்படிங்கிறது வந்து ஆஃப், ஒன் அப்படிங்கிறது ஆன். இந்த ரெண்டையும் சேர்த்து கம்பைன் பண்ண சீரீஸை நம்ம பைனரிஸ் அப்படின்னு சொல்கிறோம். So eight zeros and ones அப்படிங்கிறது வந்து ஒன் பைட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது மாதிரி சிக்ஸ்டீன் ஜீரோஸ் அண்ட் அப்படிங்கிறது வந்து டூ பைட்டுன்னு சொல்கிறோம். ஸோ இது நம்ம ஆல்ரெடி நம்ம தெளிவாக நம்ம பார்த்துருக்குறோம், இந்த எப்படி பைனரிஸ்லாம் டிரான்சிஸ்டர் ஒர்க் ஆகுது அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியும், மிஷின் புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் வந்து ஒன் அண்ட் ஜீரோ தான். அது எப்படி ஒரு மிஷினுக்கு வந்து ஜீரோ அண்ட் ஒன் இது இந்த டைமில் இந்த நேரத்தில் இது நீ பண்ணணும் அப்படிங்கிறத எப்படி மிஷினுக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா, அது ஹை லெவல் ப்ரோக்ராமிங் மூலம். ஏன் அப்படின்னா நம்ம ஹியூமனாக இருக்கும்போது நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸை டைரெக்டாக நம்மளால் வந்து மிஷினுக்கு கொடுக்க முடியாது. அது ஈஸி கிடையாது. It is gonna be very big task because one billion மேலே இருக்க ஒரு டிரான்சிஸ்டர் வந்து நம்மளோட ஸ்மார்ட் ஃபோன் கம்ப்யூட்டர்ஸில் இருக்குது. அப்போ எப்படி இதை வந்து நம்ம சாத்தியப்படுத்துறது அப்படின்னா, இதுக்கு தான் ஹை லெவல் ப்ரோக்ராமிங் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். ஹை லெவல் ப்ரோக்ராமிங்னா என்ன அப்படின்னா, ஒரு ஹியூமனால் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு ப்ரோக்ராமிங். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் சொல்லுவாங்க. Java, C plus plus, Python, dot net இதெல்லாமே ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங். எங்கெல்லாம் ஆப்ஜெக்ட் அண்ட் கிளாஸஸை டிஃபைன் பண்ணி ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணுறீங்களோ அது எல்லாமே ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் தான். ஸோ இந்த ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங்கை பொறுத்த வரைக்கும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். நம்மளா நம்மளே என்ன பண்ணுறோம், அந்த கோடை ரைட் பண்ணுறோம். ஸோ இப்படி ரைட் பண்ணுற அந்த கோடு வந்து நம்மளுக்கு மட்டும்தான் புரியும், அதே சமயம் மிஷினுக்கு அது புரியாது. அப்போ அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த நம்ம எழுதுகிற அந்த ஹை லெவல் ப்ரோக்ராமிங் இருக்கு இல்லையா, இந்த ஹை லெவல் ப்ரோக்ராமிங்கை மிஷின் கோடாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. இந்த மிஷின் கோடாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா, எய்தர் கம்பைலர் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா இன்டர்பிரேட்டர் அப்படி யூஸ் பண்ணலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ஹை லெவலில் இருக்கக்கூடிய ப்ரோக்ராமிங் எல்லாத்தையுமே ஒரு மிஷின் கோடாக கன்வெர்ட் பண்ணும். மிஷின் கோடுனா என்னது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், zeros and ones binaries. So இப்போ இந்த ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸை கன்வெர்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு மிஷினுக்கு அது புரியும், அதுக்கேற்ற இன்ஸ்ட்ரக்ஷனை அது வந்து செயல்படுத்தும். ஸோ இப்படி தான் என்ன பண்ணுறோம், ஹை லெவல் ப்ரோக்ராமிங்கை மிஷின் ப்ரோக்ராமிங்கை மாற்றுறோம். இப்போ உங்களுக்கு நான் வந்து ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளை கொடுக்க போகிறேன். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் PUBG game. So PUBG game நிறைய பேர் விளையாண்டுருப்பீங்க இல்லையா? இந்த pubg game எப்படி வேலை செய்யுது?
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, pubg game ஒரு கம்ப்யூட்டரில் ஜாய்ஸ்டிக் வச்சோ இல்லை கேமிங் எக்யூப்மெண்ட்டை வச்சு நீங்கள் விளையாடுறீங்கன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ ஜாய்ஸ்டிக்கை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் மூவ் பண்ணும்போது அங்கே கேரக்டர் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆக்ஷன்ஸை செய்கிறது இல்லையா? இது எப்படி சாத்தியப்படுத்துது, நம்ம வந்து எப்படி ஒரு கேம் வந்து நீங்கள் விளையாடுறீங்க அப்படிங்கிறத ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். இந்த கேமிங் அப்படிங்கிறது வந்து வந்து C++ ப்ளஸில் எழுதியிருப்பாங்க. நம்ம வந்து ஜாவாலையும் எழுதலாம், பைத்தான்லையும் எழுதலாம். C++ அப்படிங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அது ஏன் அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். இப்போ அந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஒரு high level C plus plus programming. இதில் பாருங்கள், ரெண்டு லைன் ஸ்னிப்பட் கோட் இருக்குது. First line, if joystick dot axis position zero greater than fifteen, அதுக்கப்புறம் character dot move forward ten. Second line பாருங்கள், if joystick dot button pressed one then weapon dot fire. So இதை நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இது வந்து ரெண்டு லைன் ஆஃப் கோடு வந்து ஒரு ஹியூமனாக எழுதுன கோடு. இப்போ நம்ம இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் லைனில் ஸோ ஜாய்ஸ்டிக்கில் இருக்கக்கூடிய அந்த பட்டன் இருக்கு இல்லையா, இந்த பட்டன் வந்து நீங்கள் வந்து டில்ட் பண்ணுறீங்க, அதாவது மூவ் பண்ணுறதுக்கு டில்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து ஜீரோலேருந்து ஃபிஃப்டி ஆக்சிஸ் வேல்யூ இருந்துச்சுன்னா, அதாவது ஆக்சிஸ்னால் என்ன, நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் அதை வந்து நம்ம ஜாய்ஸ்டிக் மேலே டில்ட் பண்ணுறது இருக்கும் இல்லையா, அது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் பண்ண முடியும். அதை ஜீரோலேருந்து ஃபிஃப்டி ஆக்சிஸ் வரைக்கும் போச்சு அப்படின்னா போச்சு அப்படின்னா கேரக்டரை வந்து டென் யூனிட்ஸ் வந்து ஃபார்வர்டாக மூவ் பண்ணு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். செகண்ட் லைனில் பாருங்கள் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஸோ if joystick button, அதாவது ஜாய்ஸ்டிக்கில் பட்டன் ப்ரெஸ் ஒன் அப்படின்னா ஃபஸ்ட்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா தென் வெப்பன் டாட் ஃபயர், அதாவது என்ன பண்ணுனா கன் எடுத்து ஷூட் ஷூட் பண்ணு அப்படிங்கிறது இந்த ரெண்டு லைனுக்கான கோடு. ஸோ இப்போ இது என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஜாய்ஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மெஷின். இப்போ ஜாய்ஸ்டிக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு ஃபுல்லாகவே அந்த பட்டனுக்குள்ளே இருக்க எல்லாமே டிரான்சிஸ்டர்ஸ் தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது அங்கே என்ன நடக்குது, அது பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சர்க்கியூட்டில் இருக்கக்கூடிய டிரான்சிஸ்டர் வந்து ஆக்டிவேட் ஆகுது. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லையா, டிரான்சிஸ்டர் வந்து ரெண்டு பண்ணும், எய்தர் ஆஃப் ஆகும் இல்லை ஆன் ஆகும். ஸோ ஆஃப்ங்கிறது ஜீரோ, ஆன் அப்படிங்கிறது ஒன். அப்போது இந்த டிரான்சிஸ்டர், அதாவது ஜாய்ஸ்டிக்கில் இருக்கக்கூடிய டிரான்சிஸ்டர் வந்து அந்த வோல்டேஜ் வேல்யூ இருக்கு இல்லையா, ஒன் அப்படிங்கிறது வந்து ஹை வோல்டேஜ், ஜீரோங்கிறது லோ வோல்டேஜ். இந்த வோல்டேஜ் வேரியேஷனை வச்சு அது பைனரிஸாக கன்வெர்ட் ஆகுது. அப்போ என்ன நடக்குது, நீங்கள் ஜாய்ஸ்டிக் ஜாய்ஸ்டிக்கில் வந்து நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணுற அனலாக் அப்படிங்கிறது வந்து டிஜிட்டலாக, அதாவது பைனரியாக கன்வெர்ட் ஆகி அந்த பைனரி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எங்கே போகுது, இப்போது கம்பைலருக்குள்ளே போகுது. இப்போது கம்பைலர்னால் என்ன அப்படிங்கிறத நம்ம மெயினாக பார்க்கலாம். ஸோ இங்கே C plus plus ப்ரோக்ராமிங்கில் வந்து கம்பைலர் அப்படிங்கிற ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. கம்பைலர் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம், அதாவது சாஃப்ட்வேர் டூல். இந்த சாஃப்ட்வேர் டூல் மேக் மேக்ஸிமம் வந்து அது சிலையோ சி ப்ளஸ் ப்ளஸ்லையோ எழுதியிருப்பாங்க. இந்த கம்பைலர் என்ன பண்ணுன்னா இந்த ஹை லெவல் கோடை வந்து லோ லெவல் கோடாக மிஷின் புரியக்கூடிய மிஷின் மிஷின் கோடாக கன்வெர்ட் பண்ணிடும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இப்போ நம்ம எழுதியிருக்கிறோம் இல்லையா ஃபஸ்ட்டு இந்த ஹை லெவல் ப்ரோக்ராம், இந்த ஹை லெவல் ப்ரோக்ராம் வந்து எப்படி வந்து மிஷின் கோடாக மாற்றிருக்கு அப்படிங்கிறத இப்போ இருக்கக்கூடிய செகண்ட் ரெண்டு லைனை பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, ஸோ செகண்ட் கோட் இது தான் கம்பைலர் கோட். இந்த கம்பைலர் கோடு வந்து எப்படின்னு பாருங்கள். இதுலேயும் ரெண்டு லைன் இருக்குது. First line if parse token if compile conditional, அதுக்கடுத்த லைன் ஜெனரேட் மெஷின் கோட். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், இந்த இதை வந்து கம்பைல் பண்ணி ஒரு மெஷின் கோடை ஜென்ரேட் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறோம். வேறு ஒன்றுமே இல்லை. என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஹை லெவல் ப்ரோக்ராமை நீங்கள் எழுதின உடனே ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கம்பைலரில் போட்டு எல்லா கோடையுமே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஒரு கம்பைல் கோடாக மாற்றிடுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆயிரும் என்ன ஆகிடும் அப்படின்னா நீங்கள் எழுதின எல்லா ஹை லெவல் ப்ரோக்ராமிங்கும் low low level programming already convert ஆகிடும். இப்போ கன்வெர்ட் ஆகி ஆல்ரெடி என்ன இருக்குது, இந்த கம்பைலரில் இருக்குது. சரியா? இப்போ என்ன நடக்குது, நீங்கள் ஜாய்ஸ்டிக்கில் நான் சொன்ன அந்த பைனரி சிக்னல்ஸ், நீங்கள் ஜாய்ஸ்டிக் மூவ் பண்ணுறதுக்கேற்ற அந்த பைனரி சிக்னல் வந்து இந்த கம்பைலரோட கம்யூனிகேட் பண்ணோன்னே என்ன ஆகிடுது, ஆல்ரெடி ஹை லெவல் ப்ரோக்ராமிங் வந்து கம்பைலராக கன்வெர்ட் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ இப்போது வர்ற இன்புட்டும் ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸு, கம்பைலரோட புரிஞ்சுக்கூடிய புரிஞ்சுக்கிறதும் என்னது ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸு. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு அவுட்புட்டை ஜென்ரேட் பண்ணும். அந்த அவுட்புட் தான் இங்கே நீங்கள் பார்க்குறது. ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸை வச்சு இப்படி அழகாக வந்து அவுட்புட் ஜென்ரேட் ஆகிருப்பாருங்க. இந்த அவுட்புட் தான் என்ன ஆகும் அப்படின்னா ப்ராசஸரோடையும் இப்போ மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த pubg கேம்ஸில் கேமிங் லேப்டாப்பில் விளாடுவோம். கேமிங் லேப்டாப்பில் வந்து ஜிபியூ யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஜிபியூ அப்படிங்கிறதுமே it is a set of logic gates தான். ஸோ அதுலேயும் டிரான்சிஸ்டர்ஸ் தான் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது ப்ராசஸர் அப்புறம் வந்து ஜிபியூ இது எல்லாத்தையும் கம்யூனிகேட் பண்ணி உங்களோட கேம் வந்து நீங்கள் விளையாடுறீங்க. ஸோ இப்படி தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஹை லெவல் ப்ரோக்ராமிங் வந்து மெஷின் கோடாக கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ நான் கம்பைலர் சொன்னேன் இல்லையா, இன்டர்பிரட்டர் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இதே கேமை நீங்கள் ஜாவா வச்சோ இல்லை python வச்சோ விளையாடுறீங்கன்னு வச்சுக்கலாமே. இப்போ நீங்கள் பைத்தானில் விளா வச்சு நீங்கள் அந்த கோடை வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா இங்கே கம்பைலர் யூஸ் பண்ண மாட்டோம், பைத்தானில் இன்டர்பிரட்டர் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுவோம். இன்டர்பிரட்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸோ உங்களோட ஹை லெவல் ப்ரோக்ராமிங் வந்து இன்டர்பிரட்டர் மூலம் வந்து அது வந்து மிஷின் கோடாக கன்வெர்ட் ஆகுது. இது என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா, நம்ம எழுதின எழுதியிருக்கக்கூடிய இந்த python ப்ரோக்ராமை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இன்டர்பிரட்டர் கொடுப்போம். இங்கே இன்டர்பிரேட்டர் நம்ம எதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா cpython அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். ஸோ cpython அப்படிங்கிறதுமே ஒரு சாஃப்ட்வேர் டூல் தான், சரிங்களா? ஸோ அந்த cpython என்ன பண்ணும், உங்களோட ஹை லெவல் ப்ரோக்ராமிங் எல்லாமே ஒரு இன்டர்மீடியட் ஃபார்மாக மாற்றும். ஆனால் ஸ்டில் அது மிஷின் கோட் கிடையாது, இன்டர்மீடியட் ஃபார்மில் தான் இருக்குது. இந்த இன்டர்மீடியட் ஃபார்மை நீங்கள் திரும்ப எங்கே கொடுப்பீங்க அப்படின்னா python virtual மிஷின் பிவிஎம்முக்கு கொடுப்பீங்க. அந்த பிவிஎம் தான் என்ன பண்ணுன்னா அதை மிஷின் கோடாக கன்வெர்ட் பண்ணும். அப்போது பைத்தானை பொறுத்த வரைக்கும் அந்த python கோடு வந்து இன்டர்பிரேட்டருக்கு வழியாக போய் இன்டர்பிரேட்டர் இன்டர்பிரேட்டர்லேருந்து திரும்ப வந்து அது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு இன்டர்மீடியட் ஃபார்ம் வந்து அந்த இன்டர்மீடியட் ஃபார்ம்லேருந்து மிஷின் கோடாக கன்வெர்ட் ஆகுது. அப்போது இதோட ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் C++ பொறுத்த வரைக்கும் அப்படியே நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த C plus plus high level ப்ரோக்ராமிங்கை இமீடியட்டாக என்ன பண்ணிடுறோம், கம்பைல் பண்ணிடுறோம். அது வந்து கம்பைலரில் கொடுத்து கம்பைல் ஆகிடுறதுனால உங்களுக்கு வந்து C++ வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குது இந்த பைத்தானை விட. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்படி தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா எல்லா ப்ரோக்ராமிங்கும் இப்படி தான் ஒர்க் ஆகுது. இதே கேமை நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் விளையாண்டாலும் அதே கான்செப்ட் தான். இங்கே ஜாய்ஸ்டிக் பதிலாக நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் டச் ஸ்க்ரீனில் நீங்கள் டச் பண்ணுவீங்க. இந்த டச் ஸ்க்ரீன் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத லாஸ்ட் எபிசோடு, அதாவது செவன்த் எபிசோடில் நம்ம தெளிவாக பேசியிருக்கிறோம். ஸோ எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். எல்லாத்துக்கும் பிஹைண்டாக இருக்கிறது இந்த logic gates and transistor. So இது எல்லாமே சேர்ந்து செயல்படும் போது தான் அங்கே ஒரு ஆக்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இந்த கேம் மட்டும் இல்லை, என்ன ப்ரோக்ராமிங் நீங்கள் பார்த்தாலும் இந்த ஹை லெவல் ப்ரோக்ராமிங் வந்து மெஷின் கோடாக கன்வெர்ட் ஆனால் மட்டும்தான் உங்களோட டிவைஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு இன்றைக்கி கம்ப்ளீட்டான அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிருச்சு. ஸோ பொதுவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டிரான்சிஸ்டர் இல்லாமல் Semiconductor இல்லாமல் உலகமே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம வந்து இன்னும் தெளிவாக இதை பற்றி பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்திருக்கணும். என்ன கொஸ்டின் வந்திருக்கணும்னா, இப்படி நிறைய டிரான்சிஸ்டர் இருக்கே, நீங்கள் டிஸ்பிளே பண்ணக்கூடிய ஆல்வேஸ் உங்கள் ஃபுல் எபிசோட்லேயே நீங்கள் டிஸ்பிளே பண்ணக்கூடிய இந்த டிரான்சிஸ்டர்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெருசு பெருசாக இருக்குது, இவ்வளோ டிரான்சிஸ்டர், அதாவது ஒன் பில்லியன் டிரான்சிஸ்டர் மேலே இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போனா நம்மளால் தூக்கவே முடியாத அளவுக்கு தானே மெஷின்ஸ்லாம் இருந்திருக்கும். ஸோ அப்போ எப்படி வந்து இது இவ்வளோ டிரான்சிஸ்டர் ஒன் பில்லியன் டிரான்சிஸ்டர் எப்படி நம்ம டிவைஸில் வைக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? இதை தான் நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் சிம்பிளிஃபைடாக எப்படி ஒரு டிரான்சிஸ்டர் மேக் பண்ணுறாங்கிறத நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன். Thank you.